அவன் எப்படி போடுறான் பாத்தியா? பண்றீங்க அசிங்கமா பண்ணாதீங்கம்மா.
ரம்ஜான் தினத்தன்று ஏழைகளுக்கு வேட்டி, சேலை, லுங்கி இலவசமா கொடுக்கறன்ற பேர்ல இர்ஃபானும் அவரது மனைவியும் சேர்ந்து செய்த செயல் மக்களிடையே கடும் கோபத்தை உண்டு பண்ணியிருக்கு.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. ஏமா விடுங்கம்மா, எப்பா குடுக்கதாங்க வந்திருக்கோம், ஏங்க புடிச்சு இழுக்கிறீங்க?
உங்க அப்பா
டேய், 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 டேய்.
இருங்க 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 இருங்க.
இல்லாதவங்களுடைய இயலாமைய பார்த்து சிரிச்சு பேசி கிண்டல் அடிச்சு இர்ஃபானும் அவருடைய மனைவியும் சேர்ந்து செய்த செயலுக்கு அந்த வீடியோவுக்கு கீழே பொதுமக்கள் வசை பாடிக்கிட்டு இருக்காங்க. அதிகார வர்க்கம் பின் இருக்கும் கொழுப்பு, நல்ல வேலை காரை விட்டு அப்படியே உதவி பெற வந்தவர்களை தூக்காமல் வந்தாரே என்று சந்தோஷப்பட்டு கொள்ள வேண்டியதுதான். அப்படி தூக்கி இருந்தாலும் எந்த சிக்கலும் அவருக்கு நேராது. எல்லாம் சின்னவரும் அத்தை அம்மாவும் கொடுக்கும் தைரியம்தான். யாராவது இந்த நாய உதவி பண்ணுங்கன்னு கேட்டாங்களா? கார் உள்ள உட்கார்ந்து யாராவது தானம் கொடுப்பார்களா? ஏழை மக்கள் என்றால் இந்த எலைட்டுகளுக்கு கேவலமாக தெரிகிறார்களா? இந்த கோமாளி எப்படி இவ்வளவு பெரிய பாப்புலர் ஆனான் என்பது என் மிகப்பெரிய ஆச்சரியங்களில் ஒன்று. இளைய தலைமுறையினர் கேவலமான ரசிப்பு தன்மையை இது காட்டுகிறது. திடீர் பணக்காரர்கள் ஆனால் இந்த மாதிரி கேடுகட்டத்தனமாகத்தான் இருப்பார்கள். ஒருவருக்கு உதவி செய்யும் பொழுது முதலில் கீழே இறங்கி அவர்கள் கையில் கொடுக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். தலைகணத்தில் சுத்த வேண்டாம். பின்பு அதை நினைத்து கணவனும் மனைவியும் சேர்ந்து நக்கல் அடித்து சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகவும் கேவலமான விஷயம்.